சுருக்கம்.
விரிவாக்கம்.
குன்று.
மலை.
இறக்கம்.
மலையேற்றம்.
வியாபாரம்.
வர்த்தகம்.
வாத்தியம்.
நாதஸ்வரம்.
கட்டிடம்.
கட்டுமானம்.
வெளி.
உள்.
உற்றறிவு.
உள்ளுணர்வு.
உறுமி.
மிருதங்கம். அழுக்கு. குற்றம்.
முத்தமிழ். குற்றவியல். சேமிக்கும் களஞ்சியம். கொடுங்கோன். சர்வாதிகாரி.
இளைஞர்கள்.
விழிப்புணர்வு.
அணில்.
கொய்யா.
கனி.
கொய்யாப்பழம்.
தலையணை.
இலவம் பஞ்சு.
நுங்கு.
பதனி.
மரம்.
பனை.
உருளை.
பனங்கிழங்கு.
ஒன்றியம்.
சங்கம்.
மொழி.
சங்கத்தமிழ்.
நம்மேல்.
தன்னம்பிக்கை.
வயலுக்கு.
நீர்ப்பாசனம்.
மருந்து.
பூச்சிக்கொல்லி.
சாதுரியம்.
அப்ராணி.
லாவகம்.
சாமர்த்தியம். மதம்.
சாதி.
பொருள்.
கொள்கை. குலஞ்சுடும் கொள்கை பிழைப்பின் நலஞ்சுடும் நாணின்மை நின்ற கடை.
5 மதிப்பெண்கள். இரண்டாவது குறளை கண்டுபிடிக்க 30 நொடி.
பயமின்மை.
அஞ்சாமை. அஞ்சாமை ஈகை அறிவூக்கம் இந்நான்கும் எஞ்சாமை வேந்தர்க்கு இயல்பு.
5 மதிப்பெண்கள். இந்நான்கும்னு சொல்றீங்க அப்படின்னா அது எந்த நான்கு?
இரவு.
பகல். ஐயா, குறள் தெரியும்.
குறள் தெரிந்தா சொல்லிடலாம்.
பகல் கருதி பற்றா செயினும் இகல் கருதி இன்னா செய்யாமை தலை.
5 மதிப்பெண்கள். குறளோவியம் சுற்றில் 15 மதிப்பெண்களும் பெற்றிருக்கிறீர்கள். ரொம்ப அழகாக அபாரமாக விளையாடுகிறீர்கள். ஒரு சுற்றை விளையாட வரும்பொழுது எந்த மன அழுத்தமும் இல்லாமல் முக மலர்ச்சியோடு.
பாடினி.
விரலி.
நெய்பவர்.
தாருகர்.
ஈட்டல்.
ஊட்டல்.
வேளாண்மை.
வேட்டல்.
இணர்.
பூங்கொத்து.
அடுத்து பூமி.
உகமகள்.
விருப்பம்.
மையல்.
சொல்லல்.
நவிலல்.
மனம்.
உள்ளம்.
வேறு.
தந்தம்.
கூட்டம்.
கும்பல்.
சரியாக.
சேகரம்.
பூச்சிகள்.
ஊறு.
காலை.
மாலை.
நடுவில்.
மதியம்.
அகர்மணி.
நெய்யோன்.
அடுத்து நாரை.
குருகு.
புத்தகம்.
ஏடு.
கால வரையறை முடிந்தது.